இது ஒரு முக்கியமான கதாபாத்திரம். ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணணும், அது திரைக்கு வரணும், பெரியவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அக்கேஷன் நடக்கணுன்றது ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவை நினைவாக்கிய எங்களது இயக்குனர், எனக்கு வாய்ப்பளித்த பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். மறக்க முடியாத நாள் எனக்கு. ஆக்சுவலி மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி. இது எனக்கு முதல் பேச்சு. ஏதோ தவறு பண்ணுற ஒரு கான்ஷியஸாக இருக்குது. ஸோ அதனால் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் ஏற்றுக்கோங்க. இந்த விழாவை சிறப்பிக்க வந்ததுக்காக என்னுடைய நன்றிகள். படத்தை பற்றி சொல்லணும்னா இது ஒரு ஒன்மோர் ஒரு காவியமாக தான் நான் பார்க்குறேன். எங்கள் குழு அனைவரும் இந்த படத்தை பார்த்துட்டோம். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. மேடை பேச்சுக்காக சொல்லலை, ஒரு ஃபீல் குட் மூவி. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களும் கண்டிப்பாக பார்க்கணும்னு நான் இப்போது ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் திருவள்ளுவர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், புத்தகத்தில் படிச்சிருக்கோம். அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அவர் எப்படி வாழ்ந்திருப்பாரு, அந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து கற்பனையாக இருந்தது. படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா கதை ஃபுல்லாக தெரியாது, என்னோட கேரக்டரைசேஷன் மட்டும் தான் தெரியும். படமாக பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் அனைவரும் படத்தை பார்க்கணும், தியேட்டருக்கு வரணும். தமிழர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் திருக்குறளும் திருவள்ளுவரும் தெரிஞ்ச அனைவருமே இந்த படத்தை ஒரு முறையாவது பார்க்கணும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க, சினிமா விரும்பிகள்கிட்ட சேருங்க. So that's all about it. Thank you so much Guna Babu. நன்றி. அண்ட் எங்களோட டீமில் உழைச்ச எல்லாத்துக்கும் நன்றி. உதயகுமார் அண்ணா, ஜெயராஜ் அண்ணா, மகேஷ் sir, Mahesh Anna, and Edwin sir, editor Vinod, முக்கியமாக இளையராஜா சார். என்னுடைய வாழ்க்கையில் முதல் படம் ஹீரோவா, ஹீரோன்னு சொல்கிறத விட ஒரு லீடரோ, லைக் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இளையராஜா சார் மியூசிக்கில் பண்ணுறதுன்றது ஒரு அபூர்வமான விஷயம். எனக்கு அது அமைஞ்சது. ரொம்ப நன்றி சார். சார் சீரியஸ் ரொம்ப thanks sir. Thank you so much. தவறு இருந்தால் மன்னிச்சிடுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கொட்டாட்சியோட பணிவான வணக்கம். எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். எனக்கு அந்த கனவு இருந்தது. நான் நாகேஷ் சாரோட மிகப்பெரிய ஒரு வெறியன் ஃபேன்ஸ். இன்று வரையும் நான் வந்து திருவிளையாடலில் படம் பார்த்தோம்னா டக்குன்னு நம்ம யோசிக்கிறதே வந்து நாகேஷ் சாரோட தருமி கேரக்டர் தான் நம்ம யோசிப்போம். அப்படி ஒரு கேரக்டர் எல்லாத்துக்கும் அமையுமா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், இந்த மாதிரி ஒன்று நடிக்க வேண்டாம், இந்த மாதிரி அவர் மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு அமையண்டா. வீட்டில எல்லாம் கூட நாடகங்கள் எல்லாமே சும்மா நம்ம அதை மாதிரிலாம் நடித்து பார்ப்போம். ஆனால் டைரக்டர் என்னை கூப்பிட்டு பார்த்து, கொட்டாச்சி இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். கேட்குறப்போ நான் இதை மக்கள் என்னமோ ஏதோ சின்னதாக ஒரு கேரக்டரு அந்த மாதிரி தான் நான் எனக்குள்ளே நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் சார் எனக்கு திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் சார் நடித்த ஒரு கேரக்டர் மாதிரி ஒரு தருமி நீங்கள் தான் கொட்டாச்சி பண்ணுறீங்க அப்படின்னாரு. என்னால் அதை இது பண்ணிக்கவே முடியல, நம்பி உண்மையாக இது அப்படின்ற அளவுக்கு நான் வந்து மிரச்சு போயிட்டேன். அப்பேற்பட்ட ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து எல்லாரையும் வயிறு விழுங்க சிரிக்க வச்சிருப்பார். இதில் மனசில் நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. இதுக்கு டைரக்டருக்கு வந்து இப்படி ஒரு கேரக்டர் கொட்டாச்சிக்கு வந்து புதுமையாக கொடுத்ததுக்கு சார் மனமார்ந்த நன்றிகள் சார். கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருமே வந்து பாட புக்குலேயும் நம்ம வழிப்போக்குலையும் யாரோ ஒருத்தர் சொன்னதுலையும் பஸ்லேயும் இந்த மாதிரி ஒவ்வொரு குறளாக தான் நம்ம பார்த்துருப்போம், படிச்சிருப்போம், கண்டு அப்படியே போயிருப்போம். ஆனால் இப்படி ஒரு படமாகவும் ஒரு பாடமாகவும் நாம் வந்து இந்த படம் மூலமாக வந்து எல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இன்னைக்கு ஜெனரேஷனுக்கும் அடுத்த வரப்போகிற எத்தனையோ ஜெனரேஷனுக்கும் குழந்தைகளுக்கும் போய் இந்த படம் வந்து கண்டிப்பாக சேரும். குடும்பத்தோட கொண்டு போய் எல்லாரும் படம் பார்க்க வேண்டிய படம் என்ன படம்னா அது திருக்குறளாக தான் இருக்கும். அதுக்கு வந்து இந்த படம் நாங்கள் பார்த்துட்டோம். அதனால தான் நான் வந்து இவ்வளோ பெருமையாக நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு படத்தில், படம் இல்லை, இது ஒரு பெரிய ஒரு காவியம். இப்படி ஒரு காவியத்தில் நான் இருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த படம் கண்டிப்பாக எல்லா தியேட்டரில் வந்து பாருங்கள். இந்த படத்தை பெரிய லெவலில் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. இந்த மாதிரி படங்கள் தான் ஓடணும். இந்த படங்கள் ஓடணும்னா அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த மேடையில் வந்து இப்படி தூரம் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம் சார். ரொம்ப நன்றி. இந்த திருக்குறள் மூவி வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அப்ரோச் பண்ணப்போ I was like really எனக்கு இப்படிப்பட்ட ஒரு படைப்பில் நான் ஒரு பார்ட்டாக இருக்க போகிறேனா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் தான் இருந்துச்சு. அதை நான் எப்படி பண்ண போகிறேன், அந்த கேரக்டர் நான் இதில் வந்து பவளக்கொடி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். It's a beautiful character. Hopefully நான் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். ஸோ யா, என்னோட பேரே பாடினி குமார் தான். ஸோ தமிழ் பேர் வச்சிருக்க தமிழ் பேசக்கூடிய நடிகைனா என்ன கூட்டிகிட்டு வந்து திருக்குறள்ன்ற தமிழ் மூவியில் என்னை போட்டதுக்கு எனக்கு ரொம்ப டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் திருக்குறள் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து சின்ன வயசில் படித்தது, நம்ம போகிற, ஆனால் அவங்க சொன்ன மாதிரி போகிற வழியில் பஸ்ஸில் பார்த்தது, எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தது, இப்படி தான் ஞாபகம் வரும். அதில் வரக்கூடிய இந்த ஒரு சில பால்களில் எழுதிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து இங்கே ஒரு கேரக்டராக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்பவே ஒரு நர்வஸோடு தான் அந்த கேரக்டர் எடுத்தேன். பட் எனக்கு வந்து நல்லபடியாக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி. ட்ரெய்லர் பார்த்துட்டு சாங் பார்த்துட்டு நல்லபடியாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை நீங்கள் வந்து தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும் படம்.
அவ்வளோதான். அண்ட் ரொம்ப பெரிய பெரிய விஷயம், இசைஞானி இளையராஜா சாரோட மியூசிக்கில் எனக்கு ஒரு பாட்டு பா, இது வந்து எத்தனை பேரோட கனவா இன்னைய வரைக்கும் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நடித்த வெகு சில மூவிஸ்லேயே எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சது வந்துட்டு எனக்கு ரொம்ப பெரிய பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இசைஞானி சார் முதல் முதல்ல அந்த பாட்டை எனக்காக ப்ளே பண்ணப்போ லைக் கண்ணுலேருந்து தார் தாரையாக தண்ணி வருது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலான மொமெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே எனக்கு thanks to universe actually இந்த ஒரு வாய்ப்பை எனக்காக அமைச்சு கொடுத்ததுக்கு. அண்ட் எங்கள் டீம் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எனக்காக, அதாவது எனக்காக நான் இந்த ஃப்ரேமில் வரணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொருத்தரோட உழைப்பு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்க உங்களுக்கும், நான் இப்போ பேசுகிற எல்லாத்தையுமே நீங்கள் எழுதிட்டு இருக்க உங்களுக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், சேகர் சார் அவர்களுக்கும், விஜிபி அவர்களுக்கும், டைரக்டர் அவர்களுக்கும், எல்லோருக்கும், இந்த படத்தில் நடித்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் வந்து நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெருமை, இன்னும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருக்குறள் அடிப்படையாக வச்சு ஒரு படம் எடுக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய சவால்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப சின்ன 4, 3, 7 படங்களை வச்சுக்கிட்டு திருக்குறள் வெளிவந்திருக்கு. அதை வச்சுக்கிட்டு வந்து அது எப்படியான ஒரு உலகத்தை வந்து அது சிருஷ்டி பண்ணுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு அந்த ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய சவால். அது அதை வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ணன் வந்து அதை செஞ்சிருக்கார். அதுக்கே வந்து என்னுடைய முதல்ல வந்து அவருக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிட்டேன். அதுவும் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவுடைய சூழல் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது வந்து நம்ம அடிப்படையில் வந்து சினிமான்றதே வந்து கதை சொல்லல் தான். நம்ம கதை சொல்லலை மறந்துட்டோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா, ஒரு டெக்னீஷியன் ஒரு டெக்னிக்கலாக வந்து அசத்திட்டா போதும், கதை அவசியமே கிடையாது அப்படின்றது. கோடி கோடியாக செலவு பண்ணி அந்த கோடி செலவு பண்ண கோடி வரணுன்றது தான் இப்போ லட்சியமாக இருக்கிறோம் பேருக்கு. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து பயங்கரமான வியாபார சூழ்நிலையில ஒரு அர்த்தமுள்ள ஒரு சென்சிட்டிவ் ஃபிலிம்ஸ் எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய சவாலாக இன்னைக்கு இருக்கு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன உணர்வுகள் உள்ள படங்கள்லாம் வந்து இன்னைக்கு சில படங்கள் வந்து இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து இன்னைக்கு ஏன் மக்களை கவருதுனாக்கா, ஜனங்க வந்து இந்த ஜங்கிளில் மாட்டிட்டு இருக்காங்க. டெக்னிக்கல் ஜங்கிளில் மாட்டிக்கிட்டு அதுல இருந்து வெளிவரத்துக்கு இப்போ எப்படி வந்து நம்ம சாதாரண நம்ம சுவையான சாதாரண உணவு சாப்பிட்டு இருந்தோம், தோசை இட்லி மாதிரி சாப்பிட்டு இருந்த ஆட்களுக்கு வந்து ஒரு கவர்ச்சியான பர்கர் இது மாதிரிலாம் பண்ணி அதுக்கு அதிகமான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்மளுடைய சுவையை வந்து எப்படி இந்த இன்னைக்கு இருக்கிற உலகம் வந்து நம்மளை வந்து ரைட் பண்ணுதோ அது மாதிரி தான் இன்னைக்கு சினிமா பல பேர்கிட்ட கேட்டு அது அது ஒரு குதிரை பந்தயம் மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில வந்து ரொம்ப சில பேர் மட்டும்தான் வந்து இங்க இந்த இந்த ஒரு எதிர்காலத்தில் நம்ம வந்து நம்ம என்னுடைய உழைப்பெல்லாம் நம்ம விரயம் பண்ணி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நிச்சயமா வந்து, ஆனால் அதே சமயத்தில் வந்து ரொம்ப பெருமை என்னன்னாக்கா, தமிழ் சமூகத்தில் வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமான படத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து இங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸும் மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்கன்றது வந்து ஒரு மிகப்பெரிய உண்மை. அது இல்லைன்னா என்ன மாதிரி ஆளுங்க வந்து இன்னைக்கு 6 படம் எடுத்திருக்க முடியாது. ஏன்னா நிச்சயமா வந்து இங்க வித்தியாசமான படங்களுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அது ரொம்ப பேர் சொல்றாங்க மலையாளத்தில் தான் அப்படி, இங்க கிடையாது அப்படியெல்லாம் கிடையாது. மலையாளத்தை விட நான் எனக்கு 27 வருஷம் நான் கேரளாவில் சர்வீஸ் பண்ண ஆளு, நான் அத்தன்டிக்காக சொல்ல முடியும், மலையாளத்தை விட தமிழ் ரசிகர்கள் தான் வந்து வித்தியாசமான படத்தை அங்கீகரிக்கிறவங்க. ஏன்னா மலையாளத்தில் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு அடூர் கோபாலகிருஷ்ணன்லாம் நமக்கு தெரியும். ஆனா அடூர் கோபாலகிருஷ்ணனுக்கெல்லாம் அங்கே வரவேற்பு கிடையாது. சினிமா அங்கே வந்து அந்த படங்கள்லாம் வந்து 4 நாள் கூட ஓடாது. பட் இங்கே வந்து இப்போ நான் வந்து நான் வித்தியாசமான படம் எடுத்துட்டு நான் 3 படம் 100 நாள் ஓடி இருக்கு எனக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் கிடைக்கும். தமிழ்நாட்டில் வந்து என்ன ஒரே ஒரு பிரச்சனைனாக்கா, நம்ம ஊரில் எல்லா நகரங்களிலும் நம்ம இருக்கும் இது நல்ல ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்கள ஒன்றா சேர்த்து அதை கமர்ஷியலி வைபிள் ஆகிறது கஷ்டமா இருக்கு. நமக்கு எல்லா ஊர்லேயுமே நல்ல ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் ஒன்றா சேர்ந்து இப்போ தியேட்டருக்கு வரதுக்குள்ளே இந்த படம் போயிடும். ஏன்னா இதுக்கு வந்து அது கமர்ஷியல் ஆதரவு இல்லாதனால. ஸோ அதனால அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு. இது மாதிரி பிரச்சனைகள்ல என்ன மாதிரி இருக்கிற ஒரு குரூப் இருக்கு தமிழ் சினிமாவில். அதில் வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ணன் ஒருத்தர்ன்றது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஆட்கள் ரொம்ப பேர் வரணும். ஏன்னா தமிழ்ன்றது வந்து தமிழ் சொசைட்டின்றது வந்து ரொம்ப ஒரு வர்த்தக சொசைட்டி கிடையாது. இது வந்து ஒரு வர்த்தகத்துக்காக பிறந்த ஒரு சொசைட்டி கிடையாது தமிழ் சொசைட்டி. இது ஒரு மார்வாடி சொசைட்டி கிடையாது. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நுட்பமா பல விஷயங்களை ரசிக்கிற ஒரு சொசைட்டி. எனவே இந்த சொசைட்டியில் வந்து நிச்சயமா இது மாதிரி படங்கள் வந்து ஒரு வரவேற்பு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வரவேற்பு கிடைக்கணும், அதே மாதிரி வரவேற்பு அளிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
அன்பாலான அனைவருக்கும் வணக்கம். இசைஞானி இளையராஜாவினுடைய இசை பாடல்களில் பாலகிருஷ்ணன் சார் இயக்கத்தில் திருக்குறள் திருவள்ளுவர் ஒரு பயணம், இந்த பயணத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியும் அன்பும். என்னை பற்றி இவங்க சொன்னாங்க, திரு ஞான ராஜசேகரனும் பாலகிருஷ்ணன் சாரும் அண்ணன் திருமாவும் விஜேபி ஐயா இருக்கிற இடத்தில் நம்மளெல்லாம் பேசுறதுக்கு நம்மளாம் ஒரு துரும்பு தூசி, அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய உழைப்பு எப்படி மிகப்பெரிய ராஜ்யமாக நீங்க ஆக்க முடியுன்றதுக்கு எடுத்துக்காட்டு விஜிபி குரூப். அந்த அவங்களுடைய வரலாறை ஒவ்வொருத்தரும் படிச்சுட்டாலே நீங்க வாழ்க்கையில் எந்த இடத்தில் எப்படி முன்னேறணுன்றத நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற ஒரு ஒரு ரேடியோ, ஒரு ஒரு டிவி தெரு தெருவா போய் வித்து இன்னைக்கு வந்து ஷோரூம் ஷோரூமா இன்னைக்கு யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் முன்னோடி அவங்க தான். அவர் திருக்குறள் திருவள்ளுவருடைய சிலையை உலகம் பூரா வைக்கிறார் என்றது நம்ம வாழ்க்கையில அதாவது ஒண்ணு வைக்க முடியுமா? அப்படி ஒரு மாமனிதர் இருக்கிற இடம் இது. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் தலைவர்களில் மிகச் சிறந்த தலைவரும் மிக வலிமையான தலைவரும் எல்லாருக்குமான தலைவருமாக இருக்கின்றவர் அண்ணன் திருமாவர்கள். அவர் இருக்கிற அங்க பாருங்க, நான்லாம் 99ல தஞ்சாவூர்ல பூச்சி மருந்து ரெப்பா ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். வில்லேஜ் வில்லேஜா போய் விவசாயிகளுக்கு மருந்து எழுதி கொடுக்கறது, அவங்க வயலை பார்க்கறது, அதுல பூச்சி விழுந்திருக்கும், குருத்து பூச்சி, அடுத்தது வந்து இலை சுருட்டு புழு, அல்லது பருத்தியில வந்து நிறைய பூச்சி வரும். இந்த மாதிரி எல்லாம் விவசாயிகளுக்கு எழுதி கொடுப்பாங்க. ஒவ்வொரு வில்லேஜ்லையும் அத்தி மீறு அடங்க பாரு இந்த மாதிரி எழுதி அண்ணன் பேர் தான் எழுதியிருக்கோம். நான் சொல்றது 97, 98, 99. நான் வந்து மிரளுவேன். ஒவ்வொரு வில்லேஜ்லையும் அது இருக்குங்க. இப்படி எப்படி போய் அங்க இளைஞர்கள் மத்தியில வில்லேஜ்ல ரீச் ஆனாருன்னு நாங்கள் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கும். அப்படி ஒரு தலைவர் இருக்கிற இடம் அது. அதே மாதிரி பாலகிருஷ்ணன் சார், நான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் உளவுத்துறை அதிகாரின்னு தான் சொல்லுவேன். சார், நீங்க இயக்குனராக இருக்கிறதுங்கிறது மறைமுகமாக ஏதோ ஒரு வேலை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு இருக்கீங்க. ஆனா நீங்க எந்த உளவுத்துறைக்கு அதிகாரி நீங்க? அது வந்து ரஷ்ய உளவுத்துறையா, ராவா அல்லது மொசாட்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எனக்கு அவரை பார்த்தா ஒரு இயக்குனருக்கான எதுவுமே இருக்காது, மிகச்சிறந்த ஒரு பண்பாளருக்கான ஒரு இதுவாக தான் இருக்கும். எதுவுமே வந்து அதாவது நிறைகுடம் தளம்பாது நடுக்கடல் வந்து அலையடிக்காத மாதிரியே இருப்பாரு. அவர் எல்லாருக்கும் இடம் தருகின்ற மாபெரும் மனிதர் அவர். அதே மாதிரி அண்ணா we Sekar அண்ணன் எங்களுக்கெல்லாம், அதாவது நீங்க வந்து சேகுரா, பிடல் காஸ்ட்ரோ, மூலதனம் இப்படிலாம் புத்தகங்களை நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் படிச்சாலும் எங்க இயக்குனர் சங்கத்துல அதிகம் அதை பத்தி பேசினவர் அவர் தான். ஆனா அதிக குடும்ப படங்களை எடுத்தவர். ஆனா அவர் பேச்சு சாமானிய மக்களுக்கும் அதாவது உழைக்கும் மக்களுக்குமான அந்த உரை தான் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்படி ஒரு இயக்குனர் இருக்கிற இடம். அதே மாதிரி இந்த படத்தினுடைய கேமராமேன் சொல்லணும், எடுக்கும் போது அப்படி தெரியலவங்க, தெரியவே இல்லை. சின்ன பிள்ளைக்கு உடம்பு பூரா அறிவுன்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு எடிட்டிங் வந்து பிரமாதமான ஒர்க்கு பண்ணியிருக்காரு இந்த படத்துல. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா எடுக்கும் போதே ரெடிங்க ரெடிங்க எடுத்துட்டாரு. ஆனா இதை பார்க்கும்போது அது டிஐயா இருக்கட்டும், டெக்னிக்கல் ஒர்க்கா இருக்கட்டும், பிரமாதமா இருக்கு. குறிப்பா இவர் வந்து தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய இயக்குனராக வந்துருவாரு. ஏன்னா எவன் ஒருவன் பெண்களை அழகா காட்டுறானோ அவன் மிகப்பெரிய கேமராமேன் ஆயிடுவான். இதுல நடிச்சிருக்கிற பெண்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கங்க. ஏன்னா இந்த ஜாக்கெட் இல்லாம நடிக்கிறது இருக்குல்ல, ஐயோ கிழவிங்க கூட வராது. நாங்களும் இப்ப போய் மதுரை, ராமநாதபுரம், அது பாருங்க தேனியெல்லாம் போயிட்டோம். அந்த கிழவிங்க 50 வயசு 60 வயசு கிழவிங்க வரும்ல, 60 வயசு கிழவி, அம்மா நீங்களாம் அந்த காலத்து பெண்கள்மா ஜாக்கெட் இல்லாம ஐயோ நான் வரமாட்டாங்க. ஆனா இந்த படத்துல அத்தனை பேரும் அந்த கேரக்டரை உணர்ந்து அந்த கேரக்டருக்கு நம்ம இப்படி இருக்கணும்னு நினைச்சு அது வந்து நடிச்சது இருக்குல்ல, உங்களுக்கும் அந்த தமிழ் சினிமா ரொம்ப கடமைப்பட்டிருக்குமா. ரொம்ப அதாவது ஒரு பெண் வந்து சீரியஸ்ல அவங்க விருப்பப்பட்டு போவாங்க, கம்மியான உடை கூட போட்டு போவாங்க, நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. அதுவும் சினிமாவில் ரொம்ப அவங்க ஒரு 50-100 பேர் நிற்போம் இல்லையா, அப்ப அந்த உடை அவங்களுக்கு ரொம்ப பார்த்துக்கிட்டே இருப்போம் இல்லையா, அதுக்காக நினைக்கிறேன். பட் நீங்கெல்லாம் மனப்பூர்வமா நடிச்சிருக்கீங்க, என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அப்புறம் குறிப்பா இதுல இசை வந்து ரொம்ப அருமையா இருக்கு. ராஜா அவரை பத்தி சொல்ல வேண்டியதில்லை, இசைஞானியை பத்தி. இந்த படத்துலையும் அதாவது இளையராஜா மட்டும்தாங்க பெரிய படத்துக்கு இசை அமைச்சர், சின்ன படங்களுக்கு இசை அமைச்சர். இன்னைக்கு இருக்கிற பெரிய எந்த இசை அமைப்பாளரும் சின்ன படங்களுக்கு பண்ண மாட்டாங்க, ஏன்னு நம்மளுக்கு புரிய மாட்டுது. ஆனா இசைஞானி மட்டும்தான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அது பெரிய படமானாலும் சரி சின்ன படம், அதுக்காக அவர் கையெடுத்து கும்பிடலாம். தமிழ் சினிமா வந்து 30 வருஷம் அவராலே வாழ்ந்தது. என்ன அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்தது வேற யாரையாவது விட்டானா இல்ல, இந்த மேடையில் இவங்கெல்லாம் இருக்கும்போது நானும் இருந்தது எனக்கு பெருமையா இருக்கு. இன்னொன்னு, இதுல நக்கீரன்னா ஒரு சின்ன கேரக்டர் தான், அது நக்கீரன்ற கேரக்டர் பெருசு, ஆனா இதுல நான் சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். ஏனென்றால் பாலகிருஷ்ணன் சார் மட்டும் கிடையாது, நக்கீரன் வந்து கடவுளை பார்த்து கேள்வி கேட்டவன். ஏன்னா திருக்குறள்னு ஒரு அறத்தான அறமான நூல். இப்ப தொல்காப்பியம் இருக்குன்னு வைங்க, தொல்காப்பியத்தினுடைய முதல் இது இன்பம், அதுக்கு பிறகுதான் அறம், அதுக்கு பிறகு வந்த திருக்குறள் தான் அறத்தை முதல்ல வைக்கிறான். அவன் ஆத்திச்சூடி அறஞ்செய்ய விரும்புன்றான். ஆத்திச்சூடி என்பது என்ன? சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நற்பண்புகளை சொல்வது ஆத்திச்சூடி. அதனுடைய முதலே அறம் செய்ய விரும்புன்றா கேள்வி. அப்ப அதற்கான நூல் இது. இப்ப என்ன இருக்காங்க, திருமணம் இருக்காங்க, அவர் வந்து ஒரு ஹீரோவாக இருக்கணுங்க. அரசியல் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இவரை வச்சு சீல் ஷூட் பண்றாங்க. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் சீனியர் பத்திரிகையாளே தெரியும். சீல் ஷூட் பண்ணோன்னே இப்ப நம்ம என்ன நினைப்போம், விஜயகாந்த் மாதிரி இன்னொரு ஹீரோ வந்துட்டாரு, என்ன முரளிக்கு அண்ணன் மாதிரி ஒரு ஹீரோ வந்துட்டாரு, ஒரு ஒரு மண் சார்ந்த ஒரு ஹீரோ வந்துட்டாருன்னு தான் நம்ம நினைப்போம். அவர் அரசியலே பயங்கர விஷயம் இருக்காரு. சீல் ஷூட் நடக்குதுன்னாங்க. சரி, அந்த சில்லன்ஸ் அதை பார்த்தேன் நானு. சரி, இன்னொரு ஹீரோ வரப்போறாருன்னா அவருடைய அரசியல் அந்த இடைவிடாத பணியில ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு சிறந்த ஹீரோ நம்மளுக்கு கிடைக்காம போயிட்டாருன்றதுதான் நம்மளுக்கு இது. பட் இந்த மாதிரி இப்ப சின்ன இந்த மாதிரியான இசை வெளியீட்டு விழாக்கெல்லாம் அண்ணா வர்றது ரொம்ப பெருமையா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் நன்றி. யாராவது விட்டு இருந்தாங்கன்னா மன்னிச்சுக்கணும். கொட்டாச்சி மிகச்சிறந்த ஒரு கலைஞர். இதுல திருவள்ளுவர் நடிச்சிருக்காரு, ரொம்ப அருமையா நடிச்சிருக்காரு. யாராவது அதே மாதிரி இதுக்கு ஃபண்டு பண்ணவங்க, இந்த மாதிரி படங்களுக்கு உதவி பண்றது இருக்கு இல்லையா, அதுதான் அறம். வையத்துள் வாழ்வாங்க வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அந்த வாழ்வாங்கன்றது என்ன தெரியுமா? நீங்க அறம் உள்ளவர்களுக்கு சிறந்ததுக்கு உதவி செய்யறது தான். அப்படி செஞ்சு வாழ்ந்துட்டீங்கன்னா நீங்க கடவுள்கிட்ட போய் கடவுள் மாதிரி வாழலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உரையை ஒரு குறளோட ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். நம்ம வாழ்க்கையில ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இடையில நிறைய துன்பங்கள் வரும். அந்த துன்பத்தை கண்டு நம்ம துன்பப்படக்கூடாது. அந்த துன்பத்துக்கே நம்ம துன்பத்தை கொடுத்துடணும்னு வள்ளுவர் எழுதியிருக்காரு. எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் அதை உடைச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படி ஒரு முன்னேற்றமா தான் இந்த படத்தை பாக்குறேன். திருக்குறள் இது என்னுடைய முதல் படம். என்னோட கெரியர்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். எல்லாருக்கும் வாசுகியை பிடிக்கும் நம்புறேன். என்ன வாசுகியா தேர்ந்தெடுத்த டைரக்டர் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி சார். திரைக்கதை எழுத்தாளர் ஜெயராஜ் சார் அவர்கள், அவர் எழுதிய எழுத்துக்கு அதுல நானும் உயிர் கொடுத்துருக்கேன். நானும் ஒரு சின்ன பங்கா இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இசைஞானி இளையராஜா சார் அவர்கள், சின்ன வயசுல இருந்து அவரோட பாட்டை கேட்டு வளர்ந்தனா இன்னைக்கு அவரோட மியூசிக்ல என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆகிறது. It is a dream come true moment. Thank you so much for giving me Mullai Vasam song. It is very close to my heart. Thank you so much for this wonderful opportunity. And cameraman sir பத்தி சொல்லி ஆகணும். என்ன மட்டும் இல்ல, எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப அழகா காமிச்சிருக்காரு. Thank you Edwin Sahai sir அவர்கள். மற்றும் assistant directors, associate director, art director, costume designer, cameraman team, lighting team, technicians, executive producer, the whole production and க்ரூக்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஃபிலிம்காக உழைப்பு போட்ட அத்தனை பேருக்குமே நன்றி. நன்றி.
இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோருக்கும் மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் திரளாக வருகின்றிருக்கக்கூடிய சினிமாத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய குருநாதர் கூத்துப்பட்டினுடைய நிறுவனர் திரு பத்மஸ்ரீ நா முத்துசாமி ஐயா அவர்களுக்கும் அண்ணன் நடேஷ் முத்துசாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் திரைப்படத்தில் திருவள்ளுவராக நடிப்பதற்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் மரியாதைக்குரிய திரு ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இத்தருணத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு நன்றி.
இத்திரைப்படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர் மரியாதைக்குரிய செம்பூர் கே ஜெயராஜன் அவர்களுக்கும், ஒளிப்பதிவாளர் AM Edwin Sahay அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், கலை இயக்கம் சுரேஷ் கலேரி அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், ஆடை வடிவமைப்பு சுரேஷ் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், தயாரிப்பு நிர்வாகம் ஜெய்சங்கரன் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், மக்கள் தொடர்பு மனவை யுவன் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், சவுண்ட் இன்ஜினியர் சத்யா அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இத்திரைப்படத்தில் என்னோடு இணைந்து நடித்த வாசுகி தனலட்சுமி அவர்களுக்கும், திரைப்பட இயக்குனர் மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கும், OAK Sundar sir அவர்களுக்கும், நண்பர் கொட்டாச்சி அவர்களுக்கும், நண்பர் குணாபாபு அவர்களுக்கும், பாடினி அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திரைப்படத்தில் இணைந்து பணியாற்றிய இணை மற்றும் துணை இயக்குநர்கள் அண்ணன் உதயகுமார் அவர்களுக்கும், சந்திரசேகர் சார் அவர்களுக்கும், பாரதி சார் அவர்களுக்கும், மகேஷ் சார் அவர்களுக்கும், அன்பு சார் அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவர்களுக்கும் நன்றி. அன்பு தம்பி சகாயம் அவர்களுக்கும் பாஸ்கர் அவர்களுக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவர்களுக்கும் நன்றி. மிக மிக முக்கியமாக இத்திரைப்படத்திற்கு பாடல் எழுதி இசையமைத்துக் கொடுத்த இசை அரசர் மரியாதைக்குரிய இளையராஜா ஐயா அவர்களுக்கும் இத்தருணத்தில் என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மேடை பேச்சு என்பது அவ்வளவாக வராது. நான் பள்ளி பருவத்திலிருந்து மேடை பேச்சில் கலந்துக்கிட்டேனாக்க உடனே அழுகு வந்துடும். தலைமை ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்கள்னு சொன்னோடனே அழுகு வந்துடும், உட்கார வச்சிருவாங்க. இது வருஷம் பூரா நடக்கும். நான் சென்னை வந்த பிறகு நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட மிகப்பெரிய பேச்சாளர்களை சந்தி பார்த்துருக்கேன். நான் வியந்து பார்த்துருக்கேன். ஏன்னா இப்படிலாம் பேச முடியுமா, என்ன மனுஷன்பா, யாருப்பா அவரு அப்படிலாம் நான் வியந்து பார்க்கும்போது நான் பார்த்த ஆச்சரியப்பட்ட மனிதர்களில் மிக முக்கியமானவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். நான் முதல் முதல்ல வந்து அண்ணனுடைய 50வது பிறந்தநாள் விழாவில் வந்து காசி ஆனந்தன் ஐயா, யுகபாரதி, பழனி பாரதி மற்றும் பழனமரம் எல்லாம் வந்திருந்தாங்க. விலங்கை உடைத்து அப்படின்னு நினைக்கிறேன். நான் அண்ணனை பார்க்கறதுக்காக இங்கே போனேன். நான் முதல் முதல்ல நேரடியாக அப்பதான் பார்க்குறேன் அண்ணனை. மிக பயங்கரமான ஒரு பேச்சு, 1.25 மணி நேரம் பேசினாரு. நான் இங்கேருந்து வருவதற்கு வந்து எனக்கு வந்து 11 கிட்ட ஆயிடுச்சு. அதற்கு பிறகு வந்து தமிழ்மணி நடத்தி 2014-15 நினைக்கிறேன், வைத்தியநாத ஐயா நடத்தினாங்க தமிழ் இலக்கிய திருவிழா அப்படின்ட்டு. அந்த விழாவிற்கு வந்து என்னை செதுக்கிய இலக்கியம் என்ற தலைப்புல வந்து அண்ணன் திருமாவர்கள் வந்து பேச வந்திருந்தாங்க. முதல் முறையில வந்து பலகர ஐயா பேசிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது வந்து புரட்சி புயல் வைகோ அவர்கள் வந்து பேசுறாங்க. அப்போ வந்து வைகோ ஐயா பேசும்போது கடைசியில மேடையில வந்து அழுதுட்டாங்க. பாண்டிய மன்னனுடைய சபையில வந்து கண்ணகி வந்து நீதி கேட்டா, இலங்கையில வந்து என் சகோதரிகள் யார்கிட்ட நீதி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையில கதறி அழுதுட்டாங்க.
நானா?
அது அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அழுத பிறகு எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க.
எனக்கு பண்ணிட்டாங்க, நீ பண்ணிக்கோ.
என்னன்னா, மன்னிப்பு கேட்டதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மேடையில இலக்கியம் தான் பேசணும், அரசியல் பேசக்கூடாது அப்படின்ட்டாங்க.
இப்போ பண்ணு.
அதற்கு பிறகு உணவு இடைவேளை. அதுக்கு பிறகு தமிழறிவு மணியன் ஐயா வந்து பேசினாங்க. தமிழறிவு மணியன் ஐயா பேசின பிறகு டக்குன்னு துண்டு சீட்டு வந்துருச்சு. நேரம் கருதி நீங்க கொடுத்துடாதீங்க, நேரம் கருதி நீங்க சீக்கிரம் உரைய முடிங்க அப்படின்னு. என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் கோச்சிக்கிட்டு நன்றி வணக்கம், இதுதான் மேடைக்கே வரதில்லை அப்படின்னு இறங்கிட்டாங்க. அதற்கு பிறகு நான் ஆவலோடு எதிர்பார்த்த, நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் திருமா அவர்கள் வந்து உள்ள வர்றாங்க. அந்த ஆடிட்டோரியம் கிட்ட 2000 பேர் உட்கார்ந்து நினைக்கிறேன். நான் மேல டாப்ல உட்காந்துருக்கேன். அண்ணன் உள்ள என்ட்ரி, நம்மளுக்கு தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரே ஜாலியா இருக்கேன். ஆனா ஒரு பெரிய சந்தேகம், அண்ணன் எப்படி இலக்கியம் பேசுவாங்கன்னா, அவர் அரசியல் பயங்கரமா பேசிட்டு இருக்கேன். ஆனா அண்ணன் மிகப்பெரிய ஒரு புத்தக புழுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா ஐயா அண்ணன் வந்து என்னை செதுக்கிய இலக்கியங்கிற தலைப்புல வந்து அண்ணன் மேடையில பேச போறாங்க. பேசும்போது வழக்கம் போல அன்பான கட்டளை ஆசிரியர் வைத்தியநாதன் ஐயா, அவரு வைத்தியநாதன் ஐயா வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க, அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு. நான் வியந்து வியந்து இன்று வரை ஒரே மேடையில் இவ்வளவு பெரிய ஒரு அறிவாற்றலை வெளிப்படுத்திய ஒரு மாமனிதரை நான் பார்த்து வியக்கிறேன். அண்ணன் சொன்னாங்க, அப்ப வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு. நீங்க ஆணை பிறப்பிப்பதே வந்து அது ஒரு அரசியல் அப்படின்னாங்க. நீங்க ஆணை பிறப்பிப்பது ஒரு அரசியல், வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. எனக்கும் வரம்பு மீறுவதுதான் அத்து மீறுவதுதான் வரம்பு மீறுவதானே? ரெண்டு அத்து மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும். எனக்கு சரியாக ஞாபகம் இருக்கும் பட்சம் தெரியல, சாரி.
ஹலோ, யாரு கால் பண்ணிருக்காங்க?
வரம்பு மீறுவதுதான், நான் ஏன் போயிட்டே போறேன்னு, வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும்னாங்க.
யாரு? யாரு?
அரங்கமே அதிர்ந்துருச்சு பயங்கரமா.
புரியல.
எனக்கும் வரம்பு மீறுவது ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நான் பயணிக்கின்ற பாதை வேறு.
பேசிருக்கேன், நான் மட்டும் கால் பண்ணுறேன்.
நான் பயணிக்கிற பாதை வந்து பணிவு, அண்ணன் பயணிக்கிற பாதை வந்து துணிவு. ஏன்னா தன்னைத்தான் காக்கின் சினங்காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நான் வந்து சினத்தை ஓரந்தள்ளிட்டு ரொம்ப பணிவா பயணிக்கிறாள். அண்ணன் வந்து அப்படி இல்லை. உறுப்பமைந்து ஊர் அஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையில் எல்லாம் தலை அப்படின்னு படைமாட்சியில குறிப்பிட்டது போல அண்ணன் வந்து கம்பீரமா பயணிக்கக்கூடியவர். இந்த தருணத்துல நான் மிகப்பெரிய ஆச்சரியப்பட்டு பார்த்து உயர்ந்து பார்த்த ஒரு அரசியல் தலைவர், மிகப்பெரிய ஒரு மேடை பேச்சாளர். நான் பொழுதுபோற நேரத்தெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல அண்ணன் பேசுகிற கேட்டே இருப்பேன்.
ம்.
மிகச்சிறந்த எனக்கு அண்ணன் இல்லை, அதே போல வந்து இதெல்லாம் சந்திச்சதுல மிகப்பெரிய பெருமை நினைக்கிறேன்.
எனக்கு அனுப்ப முடியலையா?
அதற்கு பிறகு வந்து கூத்துப்பட்டின் சார்பாக
ம் ம்.
காண்டவன தகனம் என்ற ஒரு நாடகத்தை நாங்கள் அரங்கேற்றம் பண்ணோம். அப்போ அண்ணாவோட தலைமையில மகேந்திரன் ஐயா இருக்கும் பொழுது அண்ணனோட தலைமை அலுவலகத்தில் வந்து அந்த நாடகத்தை நாங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ணோம். கிட்டத்தட்ட அண்ணன் 9:10 ஆயிடுச்சு. அதுவரை வந்து அண்ணன் வந்து அந்த நாடகத்தை பார்த்து கண்டுபிடிச்சு நடிகர்களுக்கெல்லாம் மரியாதை செஞ்சு இரவு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் உட்காந்து. அப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்க. ஒரு இன்னும் 2 மணி நேரத்தில் கிளம்பிடுவாங்கப்பா, நடிகை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து அந்த அலுவலகத்தில் வந்து நாடகத்தை நாங்கள் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த நாடகம் குறித்து நீண்ட உரை பேசினாங்க. அதற்கு பிறகு நான் அண்ணனை இந்த தருணத்தில் சந்திப்பது பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். தமிழின் மிக பெருமைமிகு அடையாளமான இத்திருக்குறள் திரைப்படத்தை உலகம் பூராவும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஊடகத்துறை, பத்திரிகை துறை நண்பர்களுக்கு மட்டுமல்லாது இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை உலகம் பூரா கொண்டு சேர்ப்பீங்கன்னு நான் உங்களை அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். நான் இங்கே நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் கூத்துப்பட்டறைக்கும் எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே கிட்டத்தட்ட ஐயா வந்து ஒரு 10-12 பேரை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதுக்கும் பிறகு என்ன தேர்வு செய்யும் போது கலை இது சாதாரண விஷயம் இல்லை, புலால் உண்ணாமை கல் உண்ணாமை எழுதியிருக்காங்க, அதனால நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னாங்க. இன்று வரை நான் இந்த படத்திற்காக விரதம் இருக்கிறேன். அது எனக்கு ரொம்ப எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது வந்து இதன் மூலியமா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு தொடங்கி கடைசி குறள் வரைக்கும் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் பள்ளி பருவத்தில் சரியா படிக்கல. எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்த மரியாதைக்குரிய இயக்குனர் ஐயா ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம். உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 வணக்கம்.